ஆணையாளர், துணை ஆணையாளர், மண்டல தலைவர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலக பணியாளர்கள் அனைவரையும்.
தம்பி நம்ம தட்டுக்கு மேலே வைங்க, மைக்கு தூக்கி மேலே வைங்க, கீழே வைங்க.
ஸோ நம்ம வந்து கடந்த 14 வாரமாக 13 வாரமாக வந்து வடக்கு மண்டலத்தில் இந்த மேயர் சார் தலைமையில் வந்து இந்த குறைதீர்ப்பு முகாம் வந்து நடைபெற்று வருகிறது. அதில் வந்து இப்போ வரைக்கும் மொத்தம் நம்ம பெறப்பட்ட மனுக்கள் வந்து 727 மனுக்கள் நமக்கு வந்திருக்கு. அதில் வந்து ஒரு ரெக்கார்டு டைமில் ஒரு குறைவான ஒரு கம்மியான நேரத்தில் வந்து ஒரு 726 மனுக்களுக்கு வந்து நம்ம முடிவு கொடுத்துட்டோம். அந்தந்த மக்களுக்கு வந்து ஒரு தீர்வு செஞ்சுட்டு கொடுத்துட்டோம். இன்னும் ஒரு மனு மட்டும்தான் பாக்கியாக இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து நமக்கு 14வது முகாம் நடைபெற்று வருகிறது இந்த வடக்கு மண்டலத்தில். இது பக்கத்துலேயே வந்து நம்ம உங்களுடன் ஸ்டாலின் கேம்பும் அந்த திட்டத்தினோட கேம்பும் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த கவர்மெண்ட்டினோட நோக்கம் ரொம்ப தெளிவாக மக்களுடைய குறைகள் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணுமென்றது, ஒரு முடிவு வந்து அவங்களுக்கு சொல்லணுமென்றது தான் இந்த கவர்மெண்டோட முக்கிய நோக்கமாக இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம மாநகராட்சி ரொம்ப மேயர் சார் தலைமையில் ரொம்ப சிறப்பான வகையில், நான் நிறைய இடங்கள்ல பார்த்தேன், பட் இந்த இடத்துல வந்து ஒரு சிறப்பான வகையில் உடனடியாக ரெக்கார்டு டைமில் வந்து நம்ம மனுக்களுக்கு வந்து தீர்வு கொடுக்கப்பட வருகிறது.
கடந்த 1.25 வருடமாக மக்களோட நேரடியாக பங்கு பெற்று வார வாரம் தூத்துக்குடி மாநகராட்சியில் 60 வார்டு இருந்தாலும் 4 சோனாக இருக்குது. 15 வார்டுக்கு ஒரு சோனில் போய் மக்களை சந்தித்து மனு வாங்கணும்னு முயற்சி செஞ்சோம். மொதல் இடத்துல 100 மனு வந்துச்சு, 50 மனு வந்துச்சு. தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கும். இந்த நிகழ்ச்சியில் நம்ம ஆணையாளர் மற்றும் துணை ஆணையாளர், நம்ம துணை மேயர் அவர்கள், நம்மளோட சிஇ மண்டல தலைவர் மற்றும் இந்த மண்டலுக்கு உட்பட்ட 15 மாமன்ற உறுப்பினர் அவர்களே, மாநகராட்சி பணியாளர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தை தொடர்ந்து கடந்த 14ஆம் தேதியிலிருந்து நம்ம உங்களுடன் முதல்வர் ஸ்கீம் மாநகராட்சி சார்பாக நடத்தப்பட்டு 43 வகையான மனுக்களுக்கு தீர்வு கிடைக்கும். 13 டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் 43 வகையான மனுக்களுக்கு தீர்வு கிடைக்கும். அது நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே வர்ற மனுக்கும் நம்மளோட அதாவது அது மகளிர் உரிமை தொகை இருக்குது, மாற்றுத்திறனாளிக்கு இருக்குது, மற்றும் வந்து தொழில் முறை இருக்குது, ஐடென்டி கார்டு, அமைப்பு சாரா கார்டு இருக்குது, மெடிக்கல் ஹெல்த் செக்கப் இருக்குது. அங்கே வந்தாலும் நம்மளோட டிபார்ட்மெண்ட்டு நகராட்சி டிபார்ட்மெண்ட் ஆட்கள் அங்கே இருக்காங்க. அதில் வர்ற மனு எப்படி உடனே உடனே நம்ம வந்து ஆர்டர் கொடுப்போமோ அதேமாதிரி தினசரி நம்ம வந்து ஆர்டர் கொடுத்துருவோம். அதுவும் அந்த அடுத்த வர்ற வாரத்தில் உடனே ஆர்டர் கொடுத்துருவோம்னு தெரிவித்துக் கொள்ளுது. அதுலேயும் அங்கே போயிட்டு இருந்தாலும் மக்களுடன் இந்த முகாம் வந்து தொடர்ந்து தொய்வில்லாமல் நடைபெறும் என்று மக்களுடன் வரவேற்பு பெற்றனால தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நார்த் சோன் ஓட்டப்பட்டு இப்போ நம்ம வந்து ஏற்கனவே கடந்த 3.5 ஆண்டுக்கு முன்னாடி முதலமைச்சர் அவர்கள், தமிழக முதலமைச்சர் எங்கள் தலைவர் அவர்கள் கழகத்தில் வாய்ப்பு கொடுத்தாரு. வாய்ப்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து இப்போ நல்லா ஒரு மாநகராட்சியாக திறம்பட இருக்குது. வருஷம் வருஷம் எங்கெங்கே தண்ணி கட்டுமோ அதுக்கு வந்து அப்கிரேட் பண்ணிகிட்டே இருந்தோம். போன வருஷம் வந்து நம்மளுக்கு வந்து 2023 பெரிய மழை பெஞ்சாலும் 24 உள்ள மழைக்கு பெரிய மழைக்குள்ள தகுந்த நடவடிக்கை தான் எடுத்து எந்த இடத்துலையும் தண்ணி கட்டாமல் பார்த்துக்கிட்டாச்சு. அதில் குறிப்பாக ஓம் சாந்தி நகரில் மட்டும் மோட்ரு வைக்க வேண்டி இருந்தது. அதில் இப்போ ஒரு பம்பு ரூம் நாங்கள் மாற்றி அமைக்கோம். வருங்காலத்தில் அதுவும் இருக்காது. குறிப்பாக பார்த்திங்கன்னா வெயில் நேரத்தில் சரியாக வெயில் அடிக்கும் நம்ம ஊரில், மழை நேரத்துலையும் நல்லா மழை பெய்யுது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நார்த் சோனில் ஸ்டெம் பார்க் எல்லோரும் தெரிஞ்சிருக்கும். நம்மளோட சயின்ஸ் பார்க்கு மாநகராட்சியோட ஒரு அடையாளமாக விளங்குறது. அது பக்கத்தில் பின்னாடி ஒரு குளம், அதான் மழை தண்ணியை மட்டும் சேவ் பண்ணி வைக்கிற மாதிரி குளம். அது பறவைகள் தண்ணி பிடிச்சிக்கலாம். இப்போ அந்த இடத்த ஆய்வு பண்ணிட்டு வந்தோம். அந்த இடத்துல இவ்வளோ வெயில் பண்ணாலும் நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்குது. நிறைய மழை வளர்க்குறோமே. அதே மாதிரி மச்சோடா நகர் ஏபிசி காலேஜ் ஏத்தாப்பில் இருக்குது மச்சோடா நகர் தான். அங்கேயும் ஒரு குளம் ஏற்பாடு பண்ணி ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த குளத்துல வந்து தண்ணி மழை தண்ணியை சேகரித்து நம்மளோட பறவைகளாக இருக்கட்டும் நல்ல சுகாதாரமாக இருக்கிறதுக்காண்டி பண்ணப்படும் தெரிவிக்கிறேன். அதுக்கப்புறம் பக்கலோட, அதாவது நம்ம மேற்கு மண்டலம் கிழக்கு மண்டலம் தான் கிராஸ் ஆகும். நார்த் சோனில் ஒரு இடத்துல தான் கிராஸ் ஆகும். ரயில்வே லைனுக்கு கீழே கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் வர்ற வாரம் க்ளீன் பண்ணிடுவோம். கடந்த 3 ஆண்டு காலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மழைக்கு தகுந்த சின்ன மழை போன வாரம் பெஞ்சுது. அது பார்த்திங்கன்னா நேராக பெல் மவுத்தும், அதாவது டிஸ்போஸ் பாயிண்ட்டு கடற்கரையில் சேர்ற இடத்துல நிறைய அது இருக்கிறது அவ்வளோ பிளாஸ்டிக் தான் இருக்குது. நான் ஏற்கனவே போன சனிக்கிழமை படம் எடுத்து போட்டிருப்பேன். நம்ம பொதுமக்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் அதில் எரிய வேண்டாம். நம்ம வந்து ஏற்கனவே 800 பணியாளர், மொத்தம் நம்ம டிபிசி ஒர்க்கர் எல்லாம் சேர்த்து 1500 பணியாளர் வச்சு இப்படி காலையில் 5:30 மணிக்கு நம்மளோட பணியாளர் சானிட்டரி ஒர்க்கர்லாம் களத்துக்கு வந்துடுவாங்க. அதை ஆய்வு பண்ணுறதுக்கு நான் ஒரு சைடு போனாலும் நம்ம ஆணையாளர் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் குப்பையை பிரித்து கொடுத்தீங்கன்னா நம்மளே எடுத்துக்கலாம். கேரி பேக்கை தவிர்த்தா தான் வருங்கால சந்ததிக்கு நம்ம வந்து விட்டு கொடுக்க விட்டு, அதாவது அந்த ஊரில் வந்து ஏற்படுத்தி போகிற சொத்துன்னு நினச்சிக்கலாம். தாழ்மையான வேண்டுகோள், கேரி பேக்கை தவிர்க்கணும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம 5ஆம் வார்டு எழில் நகர் ஏற்கனவே தெரியும். டர்ஃப் கோர்ட்டு நல்லா வரவேற்பு, எப்பவும் டிமாண்டாக தான் போகுது. ஆன்லைனில் கட்டி போகிறது. சின்ன சின்ன மினி கிரவுண்டு நம்ம வந்து கதிர்வேல் நகரில் 16வது தெருவில் அமைச்ச மாதிரி நார்த் சோனில் முதல்ல எழில் நகரில் வருதுன்னு சொல்லியிருக்கோம். அந்த பணி மிக விரைவில் ஆரம்பமாகும். மழைக்கான பணிகள், அதாவது பக்கலோடைய வந்து கிட்டத்தட்ட இப்போ ஸ்டார்ட் பண்ணாலே ஒரு 30 நாள் போகும். மழை வர வர ஜேசிபி உள்ளே இறங்கி நம்ம க்ளீன் பண்ணுறதுனால அது ஒரு சைடு நடந்துகிட்டு இருக்கும். இன்னொரு யூஜிடி ஒர்க் ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்குது. கடந்த ஒரு 5, அதை யூஜிடினா அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம். அதனால் நம்ம 60 அடி ரோடு வந்து ஒரு முன்மாதிரியான இருக்கட்டும்னு போட்ட ரோடு, 2 சைடும் ஃபேவர் பிளாக் வச்சுருப்போம். அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ பணி நடந்துகிட்டு இருக்கிறதுனால உடனே ரீட்டைன் பண்ணிடுவோம் மழைக்கு முன்னாடி. அது இன்னும் கொஞ்சம் தூரம் கிராஸ் ஆனோன்னா ஈசிஆரில் போயிடும், திரும்பி போயிடும். அது மட்டும் பொதுமக்கள் சிரமத்துக்கு கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, இதையும் சரி பண்ணி கொடுத்துடலாம். இது போக எங்கெங்கெல்லாம் நார்த் சோனில் வந்து ரோடு கட்டிங், அதாவது பைப் லைன் வேலை நடக்கிறதுனால அந்தந்த இடத்துல வாட்ரு வந்து எந்த கண்டமினேஷனும் எந்த ஒரு லீக்கேஜ் இல்லாமல் கொடுக்கறதுனால ஒர்க் நடந்திருக்கு.
அந்த பகுதியில் எல்லாம் உடனே பேச்சஸ் போட்டு ரெடி பண்ணுறேன். ஏன்னா மழை விழுந்தோன்னே இப்போ வந்து குண்டு குழி இருக்கிற ஒன்றும் தெரியாது, மழை வந்தால் இடைஞ்சல் வரும். அதை உடனே நம்ம சரி பண்ணி கொடுத்துருவோம்னு தெரிவித்துக்கொள்ள. இது போக 4, அதான் முதல்ல வந்து ஜேசிபி கிடையாது நம்ம மாநகராட்சிக்கு, ஒரு ஒரு ஸ்கீமில் வாங்கணும். இப்போ கிட்டத்தட்ட 2 வண்டி ஓடிட்டுருக்கு. ஒரு வண்டி நம்ம தருவக்குளம் டம்ப் யார்டில் ஓடினாலும் வருங்காலத்தில் 2 வண்டி. அந்த வண்டி என்ன செய்ய போகுதுன்னு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 4 ஜேசிபி 4 சோன்லேயும் சைடில் 2 சைடில் என்ன சைடு பேம்ஸ்ன்னு ரோடு சைடில் சைடு பேம்ஸாக இருக்கட்டும், நம்மளை உடச்சி போட்ட பில்டிங் மெட்டீரியலாக இருக்கட்டும், எந்த மெட்டீரியல் இருந்தாலும் நாங்கள் அள்ளிட்டு போய் எங்கே பள்ளம் இருக்கோ அதில் போட்டுருவோம். பொதுமக்கள் தேவையில்லாமல் அதில் வந்து நீங்கள் நிறச்சி வைக்க வேண்டாம். பக்கத்து வீட்டுக்கு வேறு இடைஞ்சல் வருது, மாற்றி மாற்றி ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டில் வந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் இந்த வாரத்துலேருந்து ஒரு டெய்லி அந்த வண்டி யூஸ் ஆகும். அது ப்ரியாரிட்டி மோடில் எந்த கவுன்சிலர் கேட்காங்களோ சரி, இல்லை பொதுமக்கள் கேட்டாங்கன்னா அந்த ப்ரியாரிட்டி மோடில் ஒரு ஒரு ரோடாக கிளியர் பண்ணிட்டு போவோம். இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும், ஒத்துழைப்பு கொடுக்குங்கன்று பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுக்குன்று கேட்டுக்கொண்டு இப்போது உங்களோட மனு வரிசையை தரும்படி கேட்டுக்கிறேன். நன்றிங்க, வணக்கம். பிளாட் போட்டு ரோடுக்காரன் கட்டி கொடுத்துருவாங்க, அதெல்லாம் நமக்கு நாங்கள் வாங்க. லைட்டாக இருந்தால் ஒரு 1500 லைட் வர்றதுல வரும். பழைய லைட்டாக இருந்தால் ரிப்பேர் பார்க்க சொல்லுங்கள்.
ஐயா நவளுங்க. சொல்லிக்கிட்டே இருந்தா நின்றுட்டே தான் இருப்பான்.
எடுத்துடலாம், எடுத்துட்டு வந்துடுவோம்.